மனுநீதி மன்னனுக்கு மறுபுறப்ப வாராரு. தர்மராசாவுக்கு தர்மம் சொல்லி தந்தாரு. ஏ பஞ்சாலங்குறிச்சி கட்ட பொம்மை வாராரு. கடாரம் கொண்ட எங்க ரசரசம் வாராரு.
பசும்பொன் தேவர் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அன்பிற்குரிய சகோதரர் திருமிகு AM மூர்த்தி தேவர் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
இமய மலை எங்க ஊரு சாமி மலை, எட்டு தேச நடுங்க எட்டு வச்சு வாராரு.
பசும்பொன் தேவர் முன்னேற்ற கழகம் தலைவர் மூர்த்தி தேவர். அரசியலில் எப்படி மாறுபட்ட கருத்து இருக்கும், நாங்கள் கூட்டணியில் இருப்போம், இல்லாமல் இருப்போம். ஆனால் நான் அவரோட அன்பா இருப்பேன், அவர் எங்களோட அன்பா இருப்பார்.
சகோதரர் மூர்த்தி தேவர் வந்தோடனே என்னை பாசமாக கன்னத்தை கிள்ளி கொஞ்சம் ஒரு தாயில படைத்த ஒரு சகோதரர். உண்மையிலே அது ஒரு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது.
முனைவர் திரு கருத்தபாண்டியன் அவர்கள் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, தேவர் திருமானாருடைய இந்த நூல்கள் கண்டிப்பான முறையில் என்னால் இயன்ற வரைக்கும் தமிழக முதல்வர் இடத்திலே முனைவரை கூட்டி சென்று என்னால் இயன்ற அரசு சார்ந்த உதவிகளை செய்வேன் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு,
அருமையான தலைவர்கள் தான் எங்கள் இளைஞர் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்கன்னு நான் பெருமைப்படுகிறேன்.
அருமை தம்பி திருநெல்வேலி நினைச்சாலே தம்பி மூர்த்தியா வந்து எனக்கு வரும். என்ன அன்னைக்குலேருந்து இன்னைக்கு வர அண்ணே அண்ணே அண்ணேன்னு ஒரு பெரிய நெல்லையின் அடையாளமாக திகழும் எனது அருமை தம்பி AM மூர்த்தி தேவர் அவர்களே.
கர்ணன் கொடுத்தது என்ன, சீதக்காதி தந்தது என்ன, ஐயா உசுறு வர அள்ளி அள்ளி தருவாரு. சாதி சாதிக்கு ஒரு சங்கம் வச்ச நாட்டுக்குள்ள எல்லா சாதிக்கு ஒரு கோயில் போல வராரு. இல்லை என்பதையே இல்லாம செஞ்சவர் தென்பாண்டி தேரழகா தெருமேல வராரு. ஏடி எதிர வந்த கண்ணே எமச்சதில்ல தமிழ பரம்பரைக்கு தன்மானமா வராரு.